இன்றைக்குமே வந்து ஒரு இன்டர்வியூ ஆஃபீஸர் அப்படின்னா கர்னல் அண்ட் அபோவ் ஆர்மியில்.
ம் ம்
அதே மாதிரி நேவி எடுத்துட்டிங்கன்னா ஒரு சீனியர் கமாண்டராக இருப்பார், இல்லை அதுக்கு மேலே இருப்பாங்க.
ம்
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நான் எடுத்தோம் நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் ஆக்டராக உட்கார வச்சாலுமே I won't fit, இன்னும் ரொம்ப ஒரு சீனியர் பர்சன் தான் நீங்கள் உட்கார வைக்கணும் அப்படின்ட்டு.
ம்
அதுக்கப்புறம் வந்து they had so many other reasons.
ம்
இல்லை சார், நீங்கள் பண்ண கான்ட்ரிபியூஷன்ஸை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், நீங்கள் நிறைய பேர் ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பர்டிகுலராக சாம் அண்ட் நவீன் நான் அந்த இடத்துல உட்காரணும் அப்படின்ட்டு.
நைஸ்.
அப்போ நான் வந்து சரி கதையை சொல்லுங்க அப்படின்னு அதுக்கே ஒரு 3 மாதம் இழுத்துட்டேன்.
ம்
அப்புறம் ஃபைனலாக மீட் பண்ணிட்டாங்க. மீட் பண்ணி சொல்லுங்கன்னு கேட்டோன்னே இந்து மேமோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு சொன்னாங்க.
யா.
இந்து மேம் பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்ல ஒரு லவ் ஸ்டோரின்னு சொன்னாங்க.
ம்
நான் சொன்னேன் அப்போ ரொம்ப சேடாலாம் முடியும் இல்லையா, அது ஆப்வியஸ் தான்.
யா.
அது அப்படி முடிக்கிறதுக்கு பதிலாக நான் உண்மையிலேயே இன்னொரு கதை வச்சிருக்கேன், அந்த கதையை இதில் ஆட் பண்ணி அதை கிளைமேக்ஸாக முடிங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து அது அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து வரதராஜன் சாரோட பெர்ஸ்பெக்டிவ் கிளைமேக்ஸ் இருக்கு, வரதராஜன் சாருக்கு ஒரு கிளைமேக்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அதை நான் சொன்னேன், அப்படி வச்சு முடிச்சா ஒரு இன்ஸ்பைரிங்காக முடிக்கலாம், த ஜேர்னி கண்டினியூஸ் அப்படின்ற மாதிரி முடிக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் யா.
பட் இல்லை சார், அது வந்து நாங்கள் ராஜ்குமார் சார் வந்து இதுதான் அவங்களோட சாக்ரிஃபைஸ், இந்து மேமோட சாக்ரிஃபைஸை நம்ம காமிக்கணும், அந்த மாதிரி எத்தனையோ ஆர்மி வைஃப்ஸ் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை காமிக்கணுன்றது தான் அவரோட இது அப்படின்ட்டு.
ம்
Then I respect that. But எனக்கு இதில் இது இல்லை, because நான் இது இப்படி முடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பயர், ஆல்ரெடி ஆர்மியை பார்த்தா அவன் பயந்து ஓடுறான், இப்படி முடிச்சிங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு அவர்ஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சஜஷன்லேயே அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு.
ம் ம்
அதில் இன்னொரு 3 மாதம் போச்சு. மொத்தமாக 6 மாதம் கழிச்சு தான் நான் ஒத்துக்கிட்டேன். ஸோ அப்புறம் தான் then I sat down.
<laughs>
Interview சீன்லாம் வந்து இன்ஃபேக்ட் ப்ரீவியஸ் நைட்டு தான் எனக்கு சொல்கிறாங்க, நாளைக்கு ஷூட் வச்சுக்கலாமா அப்படின்னு.
ம் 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 யா.
ஏன்னா எனக்கு என்னோட டேட்ஸும் அவங்களுக்கு செட் ஆகலை. நான் அங்கே பண்ண சில விஷயங்கள் என்னென்னா, மார்னிங்கே நான் போயிட்டேன். நான் ஒரு கேரவனில் உட்கார வச்சுட்டாங்க, சிவகார்த்திகேயனுக்கு இன்னொரு கேரவன்.
ம்
அப்போ நான் எனக்கு I was very curious, அந்த இடம் அந்த அந்த லொக்கேஷன் எப்படி இருக்க போகுது, அந்த இன்டர்வியூ ஆஃபீஸரோட ரூம் எப்படி இருக்கும். Because என்னோட இன்டர்வியூவில் பார்த்ததுக்கப்புறம் நான் இன்டர்வியூ ஆஃபீஸர் ரூமே பார்த்ததில்லை. It's almost 20 years plus.
Yeah.
So இப்போ இருக்க பாய்ஸ் கிட்ட கேட்டு, லேட்டஸ்ட்டாக போன பாய்ஸ் கிட்ட கேட்டு, அப்புறம் சில இன்டர்வியூ ஆஃபீஸர்ஸே பிடிச்சிட்டேன். அந்த கேப்பில் பிடிச்சி, சார் உங்கள் ரூமோட photography if you don't mind எனக்கு கொஞ்சம் அனுப்புங்க, I want to take a look and இப்போ மேட்ச் பண்ண முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு.
<laughs> ஓகே. ம்
அங்கே போனால் அங்கே சில நிறைய ஐட்டம்ஸ் இல்லை obviously.
ம்
So but Rajkumar sir is a very open minded person.
okay.
அவர் வந்து இல்லை சார் நீங்கள் எப்படி ஆத்தென்டிக்காக இருக்கணுமோ அப்படி பண்ணிடுங்க அப்படின்னு.
ம் ம்
அந்த டீமும் அந்த மாதிரி தான். டீம் வாஸ் கோஆப்ரேட்டிவ். இல்லைன்னா அவங்க சொல்லியிருக்கலாம், இல்லை சார் இது மூவி தானே அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
But right from Rajkumar, Naveen, Sam எல்லாருமே எப்படின்னா உங்கள் இடம் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு.
ம் இருந்துச்சா? ஸோ நீங்க ஓ ஓகே.
அது இல்லை, அது ஆப்வியஸ்லி ஏன்னா இது இந்து மேமோட பெர்ஸ்பெக்டிவ், அவங்க அனுபவிச்ச அந்த அந்த சேட்னஸ்ஸு, அவங்களோட அந்த பெயின், சாக்ரிஃபைஸ், அதை தான் காமிக்கிறாங்க.
ம் ம் யா. ம்
நான் நடந்த ஒரு உண்மையான கதையை சொன்னேன். என்ன நடந்தது அப்படின்னா, என்னோட பாய்ஸ்
ம்
வந்து நான் முகுந்த், major mukund இறந்த அன்னைக்கு நான் வந்து ஒரு டீம் அமிச்சேன்.
ஓ!
அந்த டீம் போய் வரதராஜன் சார்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்துட்டு, நான் லெட்டர் எழுதி அமிச்சேன். நான் யூஸ்வலாக நானே போவேன்.
ம்.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு மேஜர் யஷ்வந்த் சொல்லிட்டு அவர் இருந்தார், நானே போயிருந்தேன். ஸோ இது நம்மளை கடமை, நம்ம போய் அவங்கள ஆனர் பண்ணணும் அப்படின்னு. பட் அன்னைக்கு மட்டும் நான் வந்து போக முடியாத ஒரு காரணம். லெட்டர் அனுப்பிச்சேன். அந்த லெட்டரை வாங்கி அவர் படிச்சுட்டு 10 நிமிஷம் அங்கேயே அவனை மோட்டிவேட் பண்ணியிருக்கார். ஒரு பக்கம் பையனோட ஃபியூனரல் செரிமனி நடந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு ஆர்மி ஆஸ்பிரண்ட்டை மோட்டிவேட் பண்ணுறாரு.
ஓகே.
அந்த ராகுல்ன்ற பையன் அதுக்கப்புறம் எஸ்எஸ்பிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் வீட்டுக்கு போயிட்டு தான் போயிருக்கான். SSB is in Bangalore, is in Coimbatore.
Okay. Ah.
Mukund Varadarajan sir Chennai.
Yeah.
But சென்னைக்கு போய் அவங்க பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு தான் அவன் பெங்களூர் போயிருக்கான். He took this route.
Okay.
Okay, so he got so attached. So என்னோட அப்ரோச் ஆஃப் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா, ஜென்யூனாக எவ்வளோ 100% முடியாது, பட் 90%ஆவது ஜென்யூனாக இருக்கணும். இந்த எஸ்எஸ்பிங்கிறதே அதுதான். ஆக்சுவலாக அதில் 17 டெஸ்ட் இருக்குது.
ம்.
உங்களுக்கு காமிச்சது வெறும் இன்டர்வியூ தான். மீதி 16 டெஸ்ட்டை பாஸ் பண்ணனால தான் முகுந்த் ஆஃபீஸர் ஆனார்.
ஓ! ஓகே.
ஓகே, ஸோ அதில் அவுட்டோர் இருக்குது, இன்டோர் இருக்குது, நிறைய இருக்குது, சைக்காலஜி இருக்குது.
யா. ம். ம்.
ஸோ உங்கள் மனசுக்குள்ளே உண்மையிலே என்ன, நீங்கள் யார் அப்படிங்கிறது பிடிச்சிருவாங்க.
ம். ம்.
Defence Institute of Psychological Research.
Okay.
அப்போ நான் வந்து எதுக்கு இப்போ ஃபேக் பண்ணணும், உண்மையாகவே சொல்லு, உண்மையாகவே இரு, இல்லை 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 அந்த குவாலிட்டி இல்லைன்னா உண்மையாகவே கல்டிவேட் பண்ணு அப்படின்றத கொண்டு வந்தனால இந்த இப்போ நான் ட்ரெயின் பண்ணுற பாய்ஸ் நிறைய பேர் உண்மையாகவே அந்த அஃபெக்ஷனோட தான் இருப்பாங்க.
ம். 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 ம்.
So this boy got so attached.
ம்.
Varadarajan sir கூட அவ்வளோ அட்டாச் ஆகிட்டான். இன்ஃபேக்ட் எஸ்எஸ்பிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் தான் வந்து பிக்கப் பண்ணியிருக்காரு.
ம்.
காட்டன் குளத்தூர் வரைக்கும் காரில் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் முகுந்தோட ரூம்லேயே தங்க வச்சிருக்காரு. மேஜர் முகுந்தன் ரூமில். மேஜர் முகுந்தன் ரூமில் இவன் தங்கினப்போ நைட்டெல்லாம் major mukund கூட பேசிக்கிற மாதிரி அவனுக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் இருந்திருக்கு.
ஓ!
அவன் இது இப்போ ஷேர் பண்ணான். I am talking about an army officer who shared all.